கோயிலுக்கு போனா ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, என் கூட இருன்னு சொல்லுங்க. இன்னொன்னு கேட்கணும், சட்டுன்னு தூக்கி இருங்கணும், படுத்துறப்படாது. பட பொண்டாட்டி யாருன்னு தெரியும், புள்ள யாருன்னு தெரிஞ்சிடும், சொந்தக்காரன் புறான் தெரிஞ்சிடும். வீட்டுக்காரியே சொல்லுவார் பத்து நாள் ஆனா, என்ன நீ எப்படி இருக்காங்க, அது ஒன்றும் தெரியலம்பா. ஒன்னும் ஆஹா சண்டாளி. பையன் சொல்லுவான், லீவு வேற வேஸ்டா போகுது, பத்து நாள் லீவ் எடுத்தாச்சு, பிள்ளைகள் வேற பள்ளிக்கூடத்துக்கு போல, அதுக்காக இவரை கொல்லணும்னா. அதான வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை. அது பட்டினத்தார் எழுதுனது. பத்தும் புகுந்து பிறந்து வளர்ந்து வட்டாடி சுற்றி முத்தும் பவழமும் ஒன்று ஆடி ஒடிந்த முடிந்த பின்னே செத்து கிடக்கும் பணத்தருகே இனி சாகும் பணங்கள் கத்தும் கணக்கென்ன கைலாபுரி காலத்திய பட்டினத்தார். சாமியாருக்கு எவ்வளவு சேட்டு, அவர்லாம் சாமியாரு. ஒரு வீட்டுல யாரோ செத்துருக்கான், பட்டினத்தாரும் போய் உட்கார்ந்து அழுறாரு. வீட்டுக்காரனுக்கு தெரியல என்ன சாமி அழுதியன்னா, அவர் சொன்னாரு, நீங்கெல்லாம் செத்து போவீங்களேன்னு அழுதுறேங்கிறார் இவர். எழுதினார்ல அதை, இறந்தவனை சுமந்தவனும் இறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க எழுதினார்ல கண்ணதாசன். காவல் தெய்வம், அசோகன் நடிச்ச படம், உடலுக்கு உயிர் காவல், ஒரு பாட்டால் எழு பேசிட்டே இருக்கலாம் ஐயா. இவங்க கொடுத்த பணத்துக்கு இவ்வளவு போதும் நான் நினைக்கிறேன். மணிகண்டன் ஆளை காண பாருங்க, கேமராக்கு முன்னால மறையிறான்.